الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من عاد مريضا أو زار أخا له في الله ناداه مناد أن طبت وطاب ممشاك وتبوأت من الجنة منزلا. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு நோயாளியை நோய் விசாரிக்கச் சென்றால் அல்லது அல்லாஹுக்காக வேண்டி உகப்பு வைத்த ஒரு மனிதனை சந்திப்பதற்காக வேண்டி சென்றால் அல்லாஹுடைய புறத்திலே இருந்து ஒரு அழைப்பாளர் அழைப்பார். அழைத்து சொல்லுவார், நீங்கள் நலவாகிவிட்டீர்கள், உங்களுடைய நடையும் நலவாகிவிட்டது, இதற்காக நீங்கள் சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை எடுத்து கொண்டு விட்டீர்கள் என்று அல்லாஹுடைய புறத்திலே இருந்து ஒரு அழைப்பாளர் அழைத்து சொல்லுவார் என்று அல்லாஹ்வின் தூதர் கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்ற மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பெருமொரு பாக்கியம், அல்லாஹுக்காக வேண்டி உகப்பு வைத்து நடக்கக்கூடிய ஒரு மனிதனை சந்திக்க செல்லக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெருமொரு பாக்கியம். எனவே இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.